அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கா? நாம் ஆடி மாதத்தில் அம்மனை எப்படி வழிபட்டால் நம்ம கடன் பிரச்சனைலாம் தீரும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் வழிபாடு செய்வதற்கு முன் வழக்கம் போல் வீட்டை சுத்தம் செய்து, பூஜை அறையை சுத்தம் செய்து, பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இது ஆடி மாதம் என்பதால் வேப்பிலைக்குத்தான் முன்னுரிமை. கட்டாயம் ஒரு கொத்து வேப்பிலையாவது கொண்டு வந்து நிலைவாசல் படியிலும் பூஜை அறை இருக்கும் அம்பாள் படத்திலும் வையுங்கள். இந்த வேப்பிலை ஆடி மாதம் முழுவதும் பூஜை அறையிலே இருக்கட்டும். 3 நாட்களுக்கு ஒரு முறையோ 4 நாட்களுக்கு ஒரு முறையோ பழைய வேப்பிலையை எடுத்து போட்டுவிட்டு மீண்டும் புதிய வேப்பிலைகளை வைக்கலாம். அம்மனை வழிபடுவதற்கு முன் நிலைவாசல் படியை சுத்தமாக துடைத்து அழகாக கோலம் போட்டு கொள்ளுங்கள். மஞ்சளும் குங்குமமும் நிலைவாசலில் நிறைவாக இருக்க வேண்டும். இதை பார்க்கும் போதே அம்பாள் உங்கள் வீட்டிற்குள் குடிவர வேண்டும். அந்த அளவுக்கு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் ஒரு தாம்பூல தட்டு வைத்து அதன் மேல் கொஞ்சம் வேப்பிலைகளை உருவி போட்டு விடுங்கள். அந்த வேப்பிலையின் நடுவில் புதிதாக வாங்கிய ஒரு மண் அகல் விளக்கை வைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை இந்த விளக்கில் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். சிகப்பு நிறத்தில் கடைகளில் விளக்கு திரி விற்கிறது. அதையே வாங்கி இந்த தீபத்தில் போட்டு விளக்கு ஏற்றலாம். இந்த விளக்கை ஏற்றிவிட்டு விளக்கிற்கு முன்பாக அமர்ந்து கொஞ்ச நேரம் அந்த அம்பாளை பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் குல தெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் சக்தி துணை, ஓம் பராசக்தி துணை என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். அம்மனின் துணையால் என் அத்தனை கஷ்டங்களும் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யுங்கள். அந்த சக்தி தேவி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் துணையாக வந்து நின்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து கொள்வாள். சிவப்பு நிறம் என்பது கஷ்டத்தை போக்கக்கூடிய, கடனை நீக்கக்கூடிய நிறம் என்பதால் அந்த சிவப்பு நிற திரியில் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாகத்தான் முழு பலனையும் அடைய முடியும். ஆடி மாதம் நிறைவடைவதற்குள் ஏதாவது ஒரு நாள் இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்களால் நல்ல பலனை பெற முடியும். உங்களால் வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் இந்த தீபத்தை ஏற்ற முடியும் என்றால் தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஆடி மாதத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு வேப்பிலையின் மேல் தீபம் ஏற்றி வைத்து அம்பாள் வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக சீக்கிரம் குறைய தொடங்கிவிடும் என்பது நம்பிக்கை. நம்பிக்கை உள்ளவர்கள் ஆன்மீகம் சார்ந்த இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுங்கள். கடன் சுமையிலிருந்து வெளிவருவீர்கள்.